அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நமக்கு நிறைய நிஅமத்துகளை தந்திருக்கிறான். அந்த நிஅமத்துகளை எண்ணினால் எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அவ்வளவு நிஅமத் அருட்கொடைகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். மனச்சாட்சியோடு ஒருவர் உட்கார்ந்து அல்லாஹ் எனக்கு தந்த நிஅமத்துகள் என்று பட்டியல் போட ஆரம்பித்தால் எண்ணி முடியாது. அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிற நிஅமத்தின் பெருமதியை நீ புரிய வேண்டுமாக இருந்தால் அதை இழந்து நிற்கிற மக்களை நீ பார். என்னென்ன நிஅமத்துகள் உன்னிடம் இருக்கிறதோ அது இல்லாமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை நீ பார் என்று சொன்னார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய நிஅமத்து நமக்கு புரியும். இப்படி அல்லாஹ் தந்திருக்கிற நிஅமத்துகள் ஏராளம். அந்த நிஅமத்துகளிலே மிக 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 பெருமதியான, வார்த்தைகளால் அதை சொல்ல முடியாது, அதுதான் தௌஹீதை புரிந்து கொண்டு அந்த தௌஹீதிலே வாழ்வதற்கு கிடைத்திருக்கிற தௌஃபீகா. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த கலிமாவை சரியாக புரிந்து கொண்டு அல்லாஹுக்கு இணை வைக்காமல் வாழக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கும் உங்களுக்கும் கிடைத்திருக்கிறது என்றால் அதைவிட பெருமதியான ஒரு நிஅமத் இந்த உலகத்தில் நமக்கு எதுவுமே கிடையாது. இந்த நிஅமத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். இதற்காக வேண்டி இன்னும் இன்னும் தௌஹீதை பற்றி அதிகமாக படிக்க வேண்டும், ஷிர்கை தெரிந்து கொள்ள வேண்டும், ஷிர்கிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அதே போல அல்லாஹ்விடத்திலே நிறைய துஆ செய்ய வேண்டும். அதிலே குறிப்பாக அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனி, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. ஏனென்றால் கடுமையான சோதனைகள் சில நேரம் சிலரை சருக வைத்துவிடும். ஒரு சூனியக்காரனிடம் போங்கள், ஒரு சாஸ்திரியிடம் போங்கள், ஒரு வீட்டில் கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம், துன்பத்துக்கு மேல் துன்பம் வரும்போது ஷைத்தான் வந்து மனித வடிவத்திலும் அதே நேரத்தில் அவனுடைய சுயரூபத்திலும் வந்து நம்மளை திசை திருப்புவான். அந்த நேரங்களிலெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். இதற்காக வேண்டி அடிக்கடி அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக் என்கிற துவாவை ஓத வேண்டும். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு துவாவை கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக வ அன அஅலம் வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக வ அன அஅலம் வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். யா அல்லாஹ், தெரிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். தெரியாமல் என்னிடம் இணைகள் வந்துவிட்டால் அதற்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். தெரிந்த நிலையில் உனக்கு இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். தெரியாமல் என்னிடம் இணைகள் வந்துவிட்டால் அதற்காக நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். இந்த துஆவை பாடமாக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக வ அன அஅலம் வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். இதை ஓதும் போது சிறிய பெரிய ஷிர்க்குகள் நம்மை அறியாமல் இடம்பெற்றிருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் அவற்றை மன்னிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். எனவே இந்த நிஅமத்தை பேணி பாதுகாப்பதற்கு நாம் எல்லோரும் முயற்சிய வேண்டும். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா துஷ்ரிக் பில்லா வ இன் ஹுர்ரிக்த வ குத்திஅத, நீ துண்டு துண்டாக அறியப்பட்டாலும் நெருப்பில் போட்டு பொசுக்கப்பட்டாலும் அல்லாஹுக்கு இணை வைத்து விடாதே என்று சொன்னார்கள். நீ துண்டு துண்டாக அறியப்பட்டாலும் நெருப்பில் போட்டு பொசுக்கப்பட்டாலும் அல்லாஹுக்கு இணை வைத்து விடாதே என்று சொன்னார்கள். அப்படியான உறுதியான கொள்கையை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.